அறநெறியின் இனிய நண்பர்களே, சனிக்கிழமையின் இனிய வணக்கங்கள். தினம் ஒரு சிந்தனையில் இன்றைய சிந்தனைக்கு உரிய தலைப்பு பக்குவம். செடியொன்று பெரிய மரமாகிவிட்டால் அதற்கு வேலி தேவையில்லை. ஒரு யானையை அம்மரத்தில் கட்டும் அளவிற்கு மரம் வலிமை பெற்றுவிடும். அதுபோல உள்ளத்தில் பக்குவம் வந்துவிட்டால் வெளியுலக விஷயங்கள் ஒருவரை எந்த விதத்திலும் பாதிப்பதில்லை. தவறான வழியை எத்தனை பேர் விரும்பினாலும் அதில் தொடர்ந்து செல்லாதீர்கள். சரியான வழியை எவரும் விரும்பாவிட்டாலும் அதில் என்றும் தொடர்ந்து செல்லுங்கள். தீய உறவுகளால் ஏராளம் நன்மை வந்தாலும் அவற்றில் தொடராதீர்கள். நல்ல உறவுகளால் ஒரு நன்மையும் இல்லாவிட்டாலும் அவற்றை இழந்து விடாதீர்கள். வார்த்தைகளால் சொல்லும் பதிலை விட வாழ்க்கையில் சொல்லும் பதில்களே வலிமை வாய்ந்தவை. திருப்தி என்பது கிடைக்கின்ற பொருளின் அளவை பொறுத்ததல்ல, அது ஆசையின் அளவை பொறுத்ததே. மாற்ற முடிந்தவற்றை மாற்றுங்கள், மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்க முடியாத ஒன்றிலிருந்து நம்மை விலக்கி வைக்க நம் மனதை தயாராக்கிக் கொள்ள வேண்டும். இதுவே பக்குவத்தின் அடையாளம். இந்த நாள் இனிமையான நாளாக அமைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் இனிய வணக்கங்கள்.